Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் நான் ஒரு விஷயத்தை சொல்லப் போகிறேன். நீண்ட நாள் வருத்தத்தில் இருக்கும் உன்னிடம் இந்த செய்தியை சொல்ல நான் வந்திருக்கிறேன். நீயோ நிமிடத்திற்கு நிமிடம் உன் துணையை பற்றி நினைத்து கொண்டும் அவரின் எண்ணங்களோடு நினைத்து வருந்திக் கொண்டும் எப்பொழுது அந்த நல்ல நேரம் எனக்காக வரும் என்று வருந்தி கொண்டு இருக்கும் என் குழந்தையிடம் இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு போகலாம் என்று வந்தேன். உன்னை சுற்றி ஆயிரம் பேர் எதை சொன்னாலும் அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல், உன் மனதை வருத்தி கொள்ளாமல், எதையும் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் தெளிவான எண்ணத்தோடு நீ இரு. உன் துணையை நினைத்து கொண்டு அவர் என்ன செய்கிறார் என்றும் என்னை பற்றி அவர் மனதில் என்ன நினைக்கிறார் என்றும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை உனக்குள் இருப்பதை நான் அறிந்து கொண்டேன். அதனால் தான் உன் துணையை நான் சென்று பார்த்தேன். அவர் மனதில் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள இன்று நான் சென்று அதை தெரிந்து கொண்டு உன்னிடம் பேசிக்கொண்டும் இருக்கின்றேன். நீ வருந்தும் அளவிற்கு எதுவும் நடக்கவில்லை. நீ உன்னை பற்றி தவறான நினைவுகள் அவர்கள் இடத்தில் இருக்கும் என்று நீ நினைத்தாய் அல்லவா? அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்தும் புலம்பாதே என்று இதற்குத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அவர் உன்னை பற்றி எந்த தவறான எண்ணமும் இப்பொழுது அவர் எண்ணத்தில் இல்லை. ஏதோ சூழ்நிலையால் நான்கு பிரிந்து விட்டோம் என்ற எண்ணம் மட்டும்தான் இப்பொழுது அவர் மனதில் இருக்கிறது. என் குழந்தையே, கடவுளுக்கு கூட உன்மேல் எந்த தவறும் இல்லை என்பது தான் அவரின் கருத்து. இதை நீ முழுமையாக நம்பு. உன் சாய்பாபாவின் வார்த்தை பொய்யாகாது என்று உனக்கு தெரியும் அல்லவா? உனக்கு நான் ஆறுதல் வார்த்தை கூறுகிறேன் என்று நீ நினைக்காதே. இது உண்மையான வாக்கு. உன் துணையின் மனதில் இருக்கும் வாக்கு, சத்திய வாக்கு. உன்மேல் எந்த தவறும் இல்லை. உன் பாசத்திற்கும் உன் நேசத்திற்கும் அவர் மனதில் அதிக இடம் கொடுத்து வைத்திருக்கிறாய். இதற்குத்தான் சாயப்பா சொல்வேன், நீ அமைதியாக பொறுமையாக எதையும் குழப்பிக் கொள்ளாமல் தைரியத்தோடு இரு என்று நான் சொல்வேன். ஆனால் நீ காதில் வாங்கிக் கொள்ளாமல் சரி சாயப்பா என்று சொல்லிவிட்டு மறுகணமே நீ கவலைப்பட ஆரம்பித்து விடுவாய். என் அன்பு குழந்தையே, இனி நீ கவலைப்பட வேண்டாம். உன் சாயப்பா வார்த்தையை நம்பி நீ நிம்மதியாக இரு. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை நீ முழுமையாக நம்புகிறாய் அல்லவா? அப்படி இருக்கையில் உன் வாழ்க்கையை தொடரவிடாமல் இதோடு நான் முடித்து விடுவேனா என்ன?
உன் வாழ்க்கையின் கவனத்தை நான் செலுத்தி கொண்டே தான் இருக்கிறேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் உன் வேலைகளை சரிவர செய்து உன் வாழ்க்கையை கவனித்துக்கொள். ஒரு நாள் உன் துணையிடம் நான் வந்து உனக்கு அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் கொடுப்பேன். அந்த தருணம் வெகு தொலைவில் இல்லை, அருகிலேயே தான் இருக்கிறது. இன்னும் சிறிது காலம்தான் நீ நினைத்தது மகிழ்ச்சியோடு நடக்கப் போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.